கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சுதந்திர நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. தேசம் விடுதலை பெற்றுவிட்டது என்று சொல்லி நாம் ஆண்டுதோறும் தேசத்தின் விடுதலை நாளுக்காக நாம் ஆர்ப்பரிப்பதும் கொண்டாடுவதுமான காரியங்களிலே நாம் மிக தெளிவாக ஈடுபட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனால் தேசத்தை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது தேசத்திலே இன்னும் பலவிதமான நிகழ்வுகள், பலவிதமான சம்பவங்கள், அடிமைத்தனங்கள், கொடிய பாவங்கள் நிறைந்திருக்கிற ஒரு காட்சியை நாம் காண முடியும். வேதம் சொல்லுகிறது, மெய்யாகவே குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் விடுதலையாவீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். விடுதலை வாழ்வு என்பது சமுதாய வாழ்விலே சமாதானம் நிறைந்த ஒரு அனுபவத்தை குறிக்கிறது என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் அழகாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது மூன்றாம் அதிகாரம் இன்னும் அநேக அதிகாரங்களை நாம் வாசிக்கின்ற போது எகிப்தின் அடிமைத்தனத்தில் கிடந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆராதனை செய்ய முடியாதபடிக்கு தவித்து கிடந்த காட்சிகளை நாம் காண முடியும். எனவேதான் ஆண்டவர் மோசே என்ற தீர்க்கதரிசியை எழுப்பி, எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை போகவிடு என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இதே சூழ்நிலை நம்முடைய தேசத்திலே இருப்பதை நாம் காண முடியும். ஒருவேளை சம தர்ம சமுதாயம், அது மாத்திரமல்ல, எல்லாரும் அவரவர் விரும்புகின்ற சமயத்தை பின்பற்றலாம் என்ற சட்டத்திட்டங்களை உடைய ஒரு தேசம். ஆனால் இன்றைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் ஆராதனை செய்ய முடியாதபடிக்கு ஆங்காங்கே பல மாநிலங்களை மாநிலங்களிலே தடுக்கப்படுகின்ற ஒரு காட்சியை நாம் காண முடியும்.
விடுதலை பெற்றுவிட்டோம் என்று சொல்லி நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் அநேகருடைய வாழ்க்கையிலே தான் விரும்புகின்ற தெய்வத்தை வழிபடுவதற்கு முடியாமல், அவர்கள் ஆராதனை செய்ய முடியாமல் தடுக்கின்ற காட்சிகளை, ஆலயங்களை இடிக்கின்ற காட்சிகளை, குறிப்பாக கிறிஸ்தவ மிஷனரிகளை அடித்து சிறையில் அடி அடைக்கப்படுகின்ற காட்சிகளை நாம் இன்றைக்கும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனமான ஒரு வாழ்வு நம்முடைய தேசத்திலே, அல்லது பார்வோன் போன்ற ஆட்சியாளர்கள் நம்முடைய தேசத்திலே இருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஜனங்களை அடிமைப்படுத்துகின்ற, மதத்தின் பெயராலே அடிமைப்படுத்துகின்ற செயல்பாடுகள் நிறைந்த ஒரு தேசமாக காணப்படுகிறது. எனவே நாம் ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு என்ற ஸ்லோகன் நிறைந்ததாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காண முடிகிறது. இரண்டாவதாக பாவத்தின் அடிமைத்தனம். இன்றைக்கு எங்கெல்லாம் மிகப்பெரிய பட்டணங்கள் காணப்படுகிறதோ, எங்கெல்லாம் மிகப்பெரிய மெர்ச்சன்டைஸ் காணப்படுகிறதோ, அங்கெல்லாம் பாவம் பெருகிக் கொண்டே இருப்பதை நாம் காண முடியும். ஒருவழி துணிகரமான பாவங்கள் நடைபெறுகிறது. தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள் நடைபெற நடைபெறுகிறது. குறிப்பாக நம்முடைய சென்னை மாநிலத்திலே நாம் கேள்விப்பட்டபடி ஓரின சேர்க்கையை சேர்ந்தவர்கள் ஊர்வலமாக செல்ல போகிறார்கள் என்ற அந்த சத்தம் அருவருப்பை உண்டாக்குகின்ற ஒரு நிகழ்வாக காணப்படுகிறது என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எங்கெல்லாம் ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் காணப்படுகிறதோ அங்கெல்லாம் அழிவை கண்டுகொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே இன்றைக்கு நாம் காண்கின்ற உலகத்திலே, நாம் காண்கின்ற நம்முடைய தேசத்திலே பாவங்கள், கொடுமைகள் நிறைந்திருப்பதை நாம் காண முடியும். பாவங்கள் பெருகிக் கொண்டே இருப்பதை நாம் காண முடியும். நோவா காலத்து ஜனங்கள் போன்று இன்றைக்கும் ஜனங்கள் வாழுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். தேசம் இன்னும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறவில்லை என்பதை கர்த்தருடைய விசுவாசிகளாகிய நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் எல்லாரும் அல்ல, தேசத்திலே சில பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆண்டவர் அவர்கள் நிமித்தமாய் தாமதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும், அது மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதற்காகவே அவர் தாமதிக்கிறார் என்பதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். மூன்றாவதாக கலாத்தியர் மூன்று எட்டிலே நாம் வாசிக்கின்ற போது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு புதிய சமுதாயத்தை, ஒன்றாய் வாழுகின்ற ஒரு சமுதாயத்தை, ஒருமித்து வாழுகின்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய தேசத்தை பார்க்கின்ற பொழுது ஏற்ற தாழ்வு உள்ள சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம். எலைட் பீப்புள் அல்லது மேக்ரோ எக்கனாமிக்கை சார்ந்த பீப்புள் இருபது சதவீதம் நம்முடைய தேசத்திலே அவர்கள் மென்மேலும் பணக்காரர்கள் ஆகிக்கொண்டே போவதை நாம் காண முடியும். மைக்ரோ பீப்புள், மிகவும் ஏழையான ஜனங்கள் அல்லது மிடில் கிளாஸை சேர்ந்தவர்கள் ஒரு இருபது பர்சன்டேஜ் தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பதை நாம் காண முடியும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத ஜனங்கள் ஏழ்மையாகவே காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஏழை ஏழையாகவே இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாகவே பெருகிக் கொண்டு போகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இது நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே ஏற்ற தாழ்வை காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை உணவு மாத்திரம் சாப்பிடுகிற பல லட்சம் பேர் நம்முடைய தேசத்திலே இருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு காண்கின்ற அல்லது அவருடைய தரிசனமாக காணப்படுகின்ற ஒரு சமுதாயம் எதுவென்றால் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஒருவேளை இன்றைய அரசியல் வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது அது மிகவும் ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு சமுதாயமாக இருப்பதை நாம் காண முடியும். இன்னும் சிலர் சிலரை அடிமைத்தனத்திற்குள்ளே வைத்திருப்பதையும் நாம் காண முடியும். நான்காவதாக பரிசுத்த யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசு சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னார். நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே ஜனங்கள் எல்லாரும் பரிபூரணம் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும், ஒருவருக்கும் ஒன்றிலும் குறைவாய் இருக்கக்கூடாது என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். சமுதாய வாழ்விலே நாம் ஏற்கனவே சொன்னபடி ஏழை ஏழையாகவே இருக்கிறான். ஏன் இன்னும் ஏழ்மைத்தனத்திற்குள்ளே கடந்து செல்கிறான்? ஏனென்றால் அவன் வாழ முடியாமல் ஒருவேளை சில கடன்களை பெற்றுக்கொண்டு வட்டிக்கு மேல் வட்டியை செலுத்த முடியாமல் தவித்து போய் சிலர் தங்களை மாய்த்துக் கொள்ளுகிற காட்சியை நாம் காண முடியும். ஏழ்மையான விவசாயிகள் அநேகர் மடிந்து போன காட்சியையும் அவர்கள் டெல்லியிலே சென்று நடத்தின போராட்டங்களையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் சமுதாய வாழ்விலே பரிபூரணம் இல்லாமல் மனுக்குலம் தவிப்பதை நாம் காண முடியும். பொருளாதார வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை பொருளாதார வாழ்விலே பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால் சமநிலை பிரமாணம் என்று சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சமநிலை பிரமாணத்தின்படியே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஃபேர் பேலன்ஸ் சொசைட்டி, சமநிலை சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. சமநிலை சமுதாயம் என்றால் இப்பொழுது உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக, ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து வாழுகின்ற தன்மையை குறித்து நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருப எட்டாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் நாம் காண்கின்ற நம்முடைய தேசம் அல்லது இந்த உலகம் சமதர்ம சமுதாயத்திலே சமநிலை பிரமாணத்தின்படி இல்லை என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். எனவே தேசம் விடுதலை பெற்று விட்டது என்று சொல்வதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்றும் அநேகருக்குள்ளே இல்லை என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக அழகாக அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, அரசியல் வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு சமாதானமான வாழ்வு எல்லாருக்குள்ளும் இருக்க வேண்டும் என்பதை நாம் விரும்புகிறோம். ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அநேக கொலைகள், அநேக விதமான சம்பவங்கள், நசுக்கப்படுகின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். எனவே அரசியல் சமுதாய பொருளாதார நிலைப்பாடை நாம் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய சரிவுகளை, மிகப்பெரிய ஏமாற்றத்தை, மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை நாம் காண முடியும். கடைசியாக நம்முடைய தேசத்திலே ஆதி திருச்சபையின் நிலைப்பாடு வேண்டும். அதாவது ஒரு புதிய சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பெரும் கூட்டம், ஒரே இருதயம் அவர்களுக்கு காணப்பட்டது, ஒரே மனம் உள்ளவர்களாக காணப்பட்டார்கள். எனவே அவர்கள் அதிகமாய் உள்ளவர்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்கு தங்களுடையவர்களை பகிர்ந்து கொடுத்தார்கள். எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்பதை நாம் ஆதி திருச்சபையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு விடுதலை பெற்ற தேசம், ஒரு விடுதலை பெற்ற நாடு, அதில் வாழுகின்ற ஜனங்கள் ஒருவருக்கொருவர் இணக்கம் உள்ளவர்களாக, ஒரே இருதயம் உடையவர்களாக, ஒரே மனம் உள்ளவர்களாக, ஒன்றை குறித்தே சிந்திக்கிறவர்களாக, செயல்படுகிறவர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களிடத்தில் அதிகமாய் உள்ளதை ஒன்றுமில்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக ஒரு புதிய சமுதாயத்தை, சம தர்ம சமுதாயத்தை, சமநிலை பிரமாணத்தை உருவாக்குகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம், நான் விடுதலையின் வாழ்வை சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம், நான் விடுதலையோடு கூட காணப்படுகிறோம் என்ற நிலைப்பாட்டிற்குள்ளே நாம் கடந்து வர முடியும். எத்தனை விசை நாம் ஒருவேளை நம்முடைய விடுதலையை கொண்டாடினாலும் அநேகருக்குள்ளே மனக்குமுறல்கள், அநேகருக்குள்ளே மனக்கசப்புகள், அநேகருக்குள்ளே ஒருவேளை மன அழுத்தத்தோடு வாழுகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மெய்யாகவே நாம் விடுதலை பெற்ற ஜனங்களாக காணப்பட வேண்டுமே என்றால் அவர் அவர் விருப்பப்படி ஒருவேளை குறிப்பாக கிறிஸ்தவர்களை ஆராதனை செய்யும்படியான அந்த காரியத்திலே தடுக்காமல் காணப்பட வேண்டும். ஒருவேளை இன்னும் நாம் ஒரு பெரிய ஸ்லோகனை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு என்ற ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். எனவே ஒரு கூட்ட ஜனங்களுக்கு விடுதலை என்பது இன்னும் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே காணப்படுவதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். நம்முடைய தேசத்திலே ஆராதனை செய்ய தடை காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். தடுக்கின்ற காட்சிகள், ஆலயங்களை இடிக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது ஒரு சமநிலை பிரமாணம் இல்லாத ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். விடுதலை பெற்றிருந்தாலும் இன்னும் அநேக குறைபாடுகள் நிறைந்த ஒரு தேசமாக இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பாவத்தின் கொடிய பழக்க வழக்கங்கள் பெருகிக் கொண்டே வருவதை நாம் பார்க்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்திலே கிடக்கிற பல கோடி ஜனங்களை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, நமக்குள்ளே ஒன்றாய் வாழ வேண்டும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நாம் சமநிலை பிரமாணத்தின்படி வாழ வேண்டும் என்ற நிலைப்பாடு இல்லை. அநேக விதமான ஒருவேளை காரியங்களை நாம் பார்க்க முடியும். Elite people, middle class, poor people, இன்னும் ஒருவேளை இன்னும் அதிகமான ஏழ்மையான நிலைப்பாட்டை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, ஒரு ஒரு சமுதாயத்திற்குள்ளே, ஒரு தேசத்திற்குள்ளே பரிபூரணமான ஒரு வாழ்வு வேண்டும். பரிபூரணமான வாழ்வு என்பது சமுதாய, பொருளாதார, அரசியல் வாழ்க்கையிலே நான் சமநிலை பெற்ற சமாதானமாய் வாழுகின்ற ஒரு அனுபவம் நிறைந்த தேசமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் கடைசியாக நாம் பார்த்தபடி, ஒருவேளை ஆதி திருச்சபையின் அனுபவம் தேசத்திற்குள்ளே வேண்டும். எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒரே மனம், ஒரே இருதயம் என்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது மாத்திரமே மெய்யாகவே தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலை, தேசத்தின் வாழ்க்கையிலே ஒரு விடுதலை என்ற நிலைப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து வசனங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நாம் ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கிற ஒரு சமுதாயம், நம்மிடத்தில் உள்ள அதிகமாய் உள்ளதை ஒன்றுமில்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற ஒரு சமுதாயம், அன்பினால் நிறைந்த ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். அது தேசம் முழுவதும் உருவாக்கட்டும். தேசத்திலே இன்னொரு பெரிய மகிழ்ச்சியான விடுதலை காணப்படட்டும். அப்பொழுது நாமும் நம்முடைய தேசமும் நன்றாயிருக்கும்படியான கிருபையை கர்த்தர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தேசத்தின் விடுதலை நாளுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அநேகர் இன்னும் ஆராதனை செய்ய முடியாதபடிக்கு இருக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்திலே பெருங்கூட்ட ஜனங்கள் பெருகிக் கொண்டே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவிக்கின்ற ஜனங்களை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல ஆண்டவரே, ஏற்ற தாழ்வு நிறைந்த ஒரு சமுதாயத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இன்னுமாய் கூட ஒருவேளை ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிப்பதற்கு பதிலாக காழ்ப்புணர்ச்சி நிறைந்த ஒரு சமுதாயத்தை நாங்கள் பார்க்கிறோம். எல்லாம் அற்றுப்போக உதவி செய்யும். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த விசுவாசிகள் என்னும் திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம், ஒரே மனமுள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்கள் தங்களுடையவைகளை தங்களுடையதென்று எண்ணாமல் தங்களுடையவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்து இருந்ததில்லை என்ற நிலைப்பாடு எங்கள் தேசத்திலே காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதனாலே நீர் ஆண்டவரே எங்கள் தேசத்திலே இன்னும் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் எல்லாரும் ஆராதனை செய்யக்கூடிய ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆராதனை செய்யக்கூடிய அந்த கிருபையை தேசம் முழுமைக்கு நீர் நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விடுதலை பெற்றுவிட்டோம் என்ற அனுபவத்திலே மெய்யான ஒரு விடுதலை, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தை எங்களுக்குள்ளும் எங்கள் தேசத்திற்குள்ளும் பலமாய் வந்து நிறைவேறும்படியாய் வேண்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.